கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின், நம் கழகம் காக்கும் ஸ்டாலின், கலைஞர் படைக்கு தளபதி, நல்ல இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின், நம் தமிழக முதல்வர் ஸ்டாலின். ஒரு பாட்டு. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தை வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன், திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. வரலாற்று சிறப்பு மிக்க மதுரை தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பாகவும் மற்றும் திருமங்கலம் நகர கழகத்தின் சார்பாகவும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் மற்றும் திராவிட மாடல் ஆட்சியின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து மிக சிறப்பாக கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, நம்ம சகோதரிகள்லாம் பார்க்கிறாங்க, இவன் டிவிலே ஒன்றரை மணி நேரம் பேசுவானே, இந்த ஆளு எப்ப பேசி முடிக்கிறது, நம்மெல்லாம் வீட்டுக்கு போறது அப்படின்னு ஒரு வயசான அப்பத்தா பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட சொல்லுது. இது நான் ஒரு மாவட்ட செயலாளர் வேற ஒரு மணி நேரம் பேசுவாருனாக்கா அப்ப ஒன்பது மணி தானே, அப்ப நம்ம போய் என்னைக்கு சோறாக்கிட்டு நாடகம் பார்த்துட்டு வீட்டுல போய் தூங்குறதா அப்படின்னு நீங்க நினைப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா உங்களுடைய மலர்ந்த முகத்தை பார்க்கின்ற பொழுது திராவிட மாடல் நாயகன் எங்கள் தளபதி மு க ஸ்டாலினின் ஆட்சியில் தான் என் சகோதரிகளும் தாய்மார்களும் மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறார். இதே மதுரையில ஒரு தடவை நான் சொன்னேன், பட்டிமன்றம் நடத்த வந்தப்ப யாராவது எந்திரிச்சு போறதுன்னா தயவுசெய்து தனித்தனியா போங்கன்னு. ஒரு அம்மா எந்திரிச்சு இருபத்தஞ்சு பேர்த்த கூட்டிட்டு போயிருச்சு. ஏ வாங்கடி, அதான் வர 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 டிவியில அப்ப கேட்டுக்கிருப்பேன். ஒரு ஆம்பளை பேசுனா பல்ல கட்டி வெளியே வெளியே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க, எந்திரிக்கிறி அப்படின்னு ஒரு முப்பது பேர்த்த கூட்டிட்டு போயிருச்சு. அந்த பாட்டியை நான் பதினஞ்சு வருஷமா தேடிக்கிட்டு இருக்கேன் மதுரை ஏரியாவில, இன்னும் என் கண்ணுல அம்பிட மாட்டேங்குது. ஆனா எங்க மதுரை தெற்கு மாவட்டத்துல இந்த திருமங்கலத்துல கூடியிருக்கக்கூடிய என் சகோதர சகோதரிகளுடைய கூட்டம் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் உதய சூரியனை உதிக்க வைக்கின்ற கூட்டம்.
அற்புதமான இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு தம்பி, தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர், இன்று நூத்தி எண்பத்தி ரெண்டு பேச்சாளர்களை தமிழகம் முழுவதும் இளம் பேச்சாளர்களை உருவாக்கி அவர்களை பேச வைத்து இந்த நாடு முழுவதும் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த இளைஞரணியின் போர் படை தளபதி என் அன்பு தம்பி விமல் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான நன்றியை சொல்லி, வரவேற்புரை ஆற்றிய அன்பு சகோதரர் திருமங்கலம் நகர கழகத்தின் செயலாளர் மூசி சோபா ஸ்ரீதர். ஸ்ரீதர்ங்கிற டைரக்டரை பத்தி உங்களுக்கு தெரியும். காதல் படம் எடுக்கிறதுன்னு ஸ்ரீதரை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. உண்மையிலே அந்த காதலிக்க நேரம் இல்லைன்னு ஒரு படம் வந்த பிறகுதான் சினிமாவை பார்க்கணும்னு எல்லாருமே ரசிக்க ஆரம்பிச்சான். உங்க பொன்னான கைகள் பொன்னாகலாமா, உதவிக்கு வரலாமா, காதலிக்க நேரம் இல்லை. என்ன பார்வை உந்தன் பார்வை, இடை மேய்ந்தார் இந்த பாவை, நாளாம் நாளாம் திருநாளாம் நங்கைக்கும் நம்பிக்கும் மனநாளாம். இதுக்கு இடையில மாடி மேலே மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து வைத்த சீமானே, அலோ அலோ கமான் come on கோமானே விஸ்வநாதன் வேற வேண்டும் அப்படின்னு ஒரு பாட்டு. இதுக்கு இடையில சர்ச்சோட பாட்டு ஒண்ணு இருக்கும். மலர் என்ற முகம் என்று சிரிக்கட்டும், மலர் என்ற கருவன்று, அப்படி ஒரு பாட்டு படம் முழுவதும் பாட்டு. அப்படி திரைப்படத்துல ஒரு மாறுதலை பண்ணியவர் டைரக்டர் ஸ்ரீதர். அது மாதிரி என்னுடைய அருமை சகோதரர் திருமங்கலம் நகர கழகத்தின் செயலாளர் இந்த அருமையான கூட்டத்தை மாநாடு போல் திரட்டி கூட்டியிருக்கிறார். அடுத்து எங்க மாவட்ட கழகத்தின் செயலாளர் என் அருமை தம்பி, மத ஆச்சரியங்களுக்கு மத்தியில் அனைத்து கட்சிகளாலும் நேசிக்கப்பட்ட ஒரு அற்புதமான அரசியல் தலைவர் எங்கள் அன்பு ஐயா சேடப்பட்டி முத்தையா என்ற சிங்கம் பெற்றெடுத்த சிங்கக்குட்டி என் அருமை தம்பி சேடப்பட்டி மணிமாறன். மதுர வீரன் தானே, அவனை உசுப்பி விட்ட வீணே, இனி விசிலு பறக்கும் தானே, என் பேராண்டி மணிமாறன் தானே. ஏ சிங்கம் போல, ஏ சிங்கம் போல நடந்து வரா செல்ல பேராண்டி, அவனை சீண்டியவே தாங்க மாட்டான் உலகில தாண்டி. ஏத்திலா டாங்கு டாங்கு நீ திருப்பி போட்டு வாங்கு, ஏ அச்சை ஏ அச்சை ஏ அச்சைக்குன்னு பரவ முடியுமா வானாங்க. அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி திருமங்கலம் தொகுதியை மட்டுமல்ல தனது மாவட்டத்தையே திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக தக்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சேடப்பட்டி மணிமாறன் என் அருமை தம்பி, எனக்கு முன்னால் உரையாற்றிய எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த ஐயா, அலைகடல் என்று எல்லோராலும் ஐயா வெற்றி கொண்டானுடைய ஃபார்முலாவை தான் லியோனி பேசிட்டு இருக்கேன். அப்படி எனக்கு குருநாதராக விளங்கிய வெற்றி கொண்டானின் அன்பு மகன், கழக வழக்கறிஞர் அணியினுடைய மாநில துணை செயலாளர் அன்பு சகோதரர் சூர்யா வெற்றி கொண்டான் எனக்கு முன்னால் பேசியிருக்கிறார். எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆதர்ச சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு செயலாளர் அருமை ஐயா ஆர் எஸ் பாரதி அவரும் கலைஞரும் ட்ரெயின்ல போவாங்களாம். அப்ப கலைஞருக்கு அவருக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்றப்ப கருணாநிதி பாரதி அப்படின்னு அந்த டிக்கெட்ல அடிச்சிருக்கேன். பயணிகளுடைய பட்டியல்ல கருணாநிதி கீழே பாரதின்னு அந்த ஊர்ல பொதுக்கூட்டம் நடத்த வந்திருக்கவங்க கூட யாரோ பாரதின்னு ஒரு பொம்பளை பிள்ளை பேச்சாளரை கூட்டி வந்தாரு போல இருக்குது. தலைவருக்கு வேட்டியும் அந்த அம்மாவுக்கு புடவையும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. பின்னால இறங்கி வந்தது யாருன்னா எங்க அண்ணன் ஆர் எஸ் பாரதி. வந்தோடனே என்னடா புடவையில எடுத்துட்டு வந்திருக்காங்க, இவரு வந்திருக்காரு, பாரதி இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டோம்னா ஐயோ நம்ம தான் தப்பு கணக்கு போட்டோம் போல இருக்குன்னு. எப்படி கலைஞருடன் நெருங்கி பழகியது மட்டுமல்ல, பரங்கிமலை தொகுதியில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவின் வேட்பாளராக போட்டியிட்ட போது அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர் உட்கார்ந்திருக்க மேடையில நாங்கெல்லாம் பேசுறது எங்களுக்கு பெரிய பெருமை. இந்த மேடையில இருக்க எல்லாத்தினுடைய பேரையும் சொல்லணும்னு ரொம்ப ஆசை. திருமங்கலம் தொகுதியினுடைய பார்வையாளர் டிஸ்கோ அலாவுதீன், சட்ட கலரும் ஆலயம் பார்த்தீங்கன்னா அட்டேங்கப்பா பேரு டிஸ்கோ, டிஸ்கோ அலாதீன் அவர்களையும் கழக இளம் பேச்சாளர் ஜோஸ்பின் இலக்கிய ராணி, லதா அதியமான், டி நாகராஜ் உள்ளிட்ட எல்லாருக்கும் என்னுடைய பேரை சொல்லி இதை பூரா திரும்ப நான் வாசிக்க ஆரம்பிச்சேன்னா ரகு மகளாகி ராவணன் கதையாகி போயிடும். அதனால ஏற்கனவே சகோதரிகள்லாம் மூணு மூணு மூணுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால நான் வந்து இன்னைக்கு நிகழ்ச்சி தலைமை இருக்க தம்பி விமல்கிட்ட எவ்வளவு நேரம் பேசுறதுன்னு நான் கேட்கல. ஏன்னா இதே திருமங்கலத்துல நானும் எங்க ஐயா சாலமன் பாப்பியாவும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த திருமங்கலம் மாரியம்மன் கோயில பட்டிமன்றம் நடத்திட்டு அவர் மதுரைக்காரரு பக்கத்துல போயிட்டாரு பஸ் ஏறி. நான் ஒரு சர்பத்து பெட்டியில விடிய விடிய படுத்திருந்துட்டு காலையில அஞ்சரை மணிக்கு அந்த கொடுத்த பதினஞ்சு ரூபா கொடுத்தாங்க அந்த அன்னைக்கு பட்டிமன்ற காசு. அதுல அஞ்சு ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்துக்கிட்டு திண்டுக்கல்ல போய் சேர்ந்தேன். எங்க அம்மா எங்கடா பட்டிமன்றம் தான் போயிட்டு வரியா, இல்ல எங்கேயும் போய் பிட்பேக் அடிச்சுட்டு வந்தியா? நாங்க அப்படி கலைஞ்சு போய் வந்தேன். அப்படியெல்லாம் ஒரு வரலாறு படைத்த இந்த திருமங்கலத்தினுடைய அற்புதமான ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை சொல்லி எவ்வளவு நேரம் பேசுறதுன்னு நான் கேட்கல தம்பிக்கிட்ட. ஏன்னா அப்ப கேட்டேன், நாங்க எவ்வளவு நேரம் பட்டிமன்றம் நடத்துறதுன்னா இந்த ஊர் தலைவர் வந்து சொன்னார், நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க நீ, நாங்க அஞ்சு நிமிஷத்துக்கு மேல உட்காந்துருக்க மாட்டோம் அப்படின்னா. அதுக்கு ஏன்டா நீ திண்டுக்கல்ல இருந்து கூட்டி வந்தீங்கன்னு ஊரு முழுவதும் கடை கட்டிக்கிட்டோம்யா, எல்லாம் வீட்டுல படுத்துக்கிட்டே கட்டுக்கு இருப்பாங்க.
நீ மேலே போட்டு பேசிட்டு வீட்டுக்கு போகிற. இவங்க எல்லாம் வீட்டுல படுத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னா, நான் வெறும் நாற்காலியை பார்த்து பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமியா, இல்ல அண்ணாமலையா, இல்ல நயினார் நாகேந்திரனா, இல்ல ஆர் வி உதயகுமாரா? லட்சம் பேர் திரண்டிருந்தாலும் மக்கள் ரசிக்க சிந்திக்க எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் கையை பிடிச்சி மேடைக்கு வந்தவன் திண்டுக்கல் லியோனி. உண்மையிலேயே ஒரு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இதுவரைக்கும் தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு நாட்டில் நடந்த தவறுக்காக தொலைபேசியில் அந்த தவறால் பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் மன்னிப்பு கேட்ட ஒரே முதலமைச்சர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். அம்மா சாரிம்மா, நடந்தது நடந்துருச்சு, உங்க குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ற அளவிற்கு ஒரு அற்புதமான தாயுள்ளம் கொண்ட ஒரு முதலமைச்சர் நம் தளபதி மு க ஸ்டாலின். இன்னைக்கு முன்னால் உட்கார்ந்துருக்க நம்ம சகோதரிகள்ட்ட கேட்கிறேன், ஒரு கல்யாணத்துக்கு நீட்டா பட்டு பட்டு புடவை ஜாக்கெட்லாம் போட்டு லிப்ஸ்டிக்லாம் போட்டு ஆஹா ஓஹா.